திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது பார்ப்பது ஒருதலை ராகம் படத்தை இயக்குனர் யார் என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். ஒருதலை ராகம் படத்தை உண்மையில் இயக்கியவர் டி ராஜேந்தர் தான். டி ராஜேந்தருக்கு முதல் படம் என்பதால் இயக்க அனுபவமின்மை கருதி டி ராஜேந்தர், ராபர்ட் ராஜசேகர் ஆகிய இரட்டையர் இயக்குநர்களில் ஆலோசனை மற்றும் மேற்பார்வையோடு படமாக்கினார். டி ராஜேந்தர் தானே இயக்கிய முதல் படம் ரயில் பயணங்களில். ஒருதலை ராகம், ரயில் பயணங்களில் இரண்டு படங்களிலும் படமாக்கங்களில் பெரும் வித்தியாசம் இருப்பதை உன்னிப்பாக கவனித்தால் உணர முடியும். இந்த இரண்டு இயக்குநர்களும் மறு ஆண்டிலேயே சந்திரசேகர், ராஜு, தியாகு நடித்த பாலைவனச்சோலை படத்தை இயக்கினார்கள். இந்த இரண்டு படங்களிலும் படமாக்கங்களில் சற்று ஒத்து படமாக்கும் தன்மை காணப்படுவது தெரியும். படப்பிடிப்பு பாதியில் நிறைவடைந்த நிலையில் அப்படத்தில் தயாரிப்பாளரும் இ எம் இப்ராஹிம் என்பவருக்கும் டி ராஜேந்தருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. இப்ராஹிம் பணபலம் படைத்த பண்ணையாராகவும் இருந்ததால் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு படத்தில் டைரக்டர் கார்டை போட்டுக்கொண்டார். மயிலாடுதுறை பண்ணையார் தான் இ எம் இப்ராஹிம். இவரை பார்க்க பேருந்தில் செல்ல வேண்டும். முப்பத்தஞ்சு பைசா கட்டணம் கூட இல்லாததால் பலமுறை நடந்தே சென்று பார்த்து வந்தார் டி ராஜேந்தர். தனது ஒரு தலைராகம் படத்தை வெளியான ஆரம்ப நாட்களிலேயே திரையரங்கில் சென்று பார்க்க காசு இல்லாமல் தவித்த டி ராஜேந்தரால் இ எம் இப்ராஹிமோடு மல்லு கட்டி ஜெயிக்க முடியுமா? அதனால் அந்த பிரச்சனையை அப்படியே விட்டுவிட்டார். இப்ராஹிம் அவர்கள் ஒருதலை ராகம் வெற்றியை அடுத்து தணியாத தாகம் படத்தை தயாரித்து இயக்கினார். படம் படுதோல்வி அடைந்தது. இரு படங்களையும் பார்ப்பவருக்கு ஒருதலை ராகம் டி ராஜேந்திரன் இயக்கிய படமே என்பது தெளிவாகும். ஒருதலை ராகத்தில் இருந்த நேர்த்தியான இயக்கம் தணியாத ராகத்தில் சுத்தமாக இருக்காது. ஒருதலை ராகத்தில் பின்னணி இசையை கூட ஏ ஏ ராஜ் என்று வேறு நபரே அமைத்தார். காரணம் டி ராஜேந்திரன் இப்ராஹிம் மோதல் தான். இந்த ராஜ் தான் தணியாத தாகம் படத்திற்கு முழு இசையும் அமைத்தார். ஒரு பாடலும் தேரவில்லை. இருந்தாலும் ஒருதலை ராகம் படம் மூலம் டி ராஜேந்தருக்கு தமிழ் திரையுலகில் அமோக ஆதரவு கிடைத்தது. ஜேபிஆருக்கும் ஜேபிஆருடன் இணைந்து வசந்த அழைப்பிதழ் படத்தை தயாரித்து கதை, வசனம், பாடல், இசையமைத்து இயக்கினார். சுமாரான வெற்றியை பெற்றது. இந்த வெற்றியை அடுத்து டி ராஜேந்தர் கதை, திரைக்கதை, வசனம், பாடல், இசை ரயில் பயணிகளை இயக்கினார். படம் அமோக வெற்றியை பெற்றது. டி ராஜேந்தர் பிரபலமானார். இப்ராஹிமுடன் கடுமையான கருத்து வேறுபாடு இருந்த போதிலும் அவருடைய ஆரம்ப கால பேரு உதவியை மறக்காதவர் டி ராஜேந்தர். வீராசாமி படத்தில் ஒரு வசனத்தில் அவர் பெயரையும் உதவியும் கூறி அவரை நினைவு கூர்ந்திருப்பார். டி ராஜேந்தரின் ஆரம்ப காலத்தில் இருந்தே போராட்டமே வாழ்க்கையாக இருந்தது. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.